Hello friends, welcome to my channel. இன்றைக்கி வீடியோவில் நம்ம வந்து ஒரு ஈஸியான ஹெல்த்தியான பிரேக்ஃபாஸ்ட் பண்ணுறதை பற்றி பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னால் வீடியோவுக்கு போகிறதுக்கு முன்னால் என்னுடைய சேனலை எல்லோரும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க இப்போ நம்ம இந்த பிரேக்ஃபாஸ்ட் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இதுக்கு தேவையான பொருட்கள்னு பார்த்தீங்கன்னா ஒரு எக்கு, வாழைப்பழம், கொஞ்சம் சியா சீட்ஸு, ஏபிசி மால்ட்டு, சத்து மாவு, ப்ரோட்டீன் பவுடர், இவ்வளோ தாங்க வேணும். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இது ரொம்ப சிம்பிளாக பண்ணிடலாம். நீங்கள் ஒரு பவுல் எடுத்துக்கோங்க. அதில் வந்து அந்த பனானா இருக்குல்ல, அதை போட்டுக்கோங்க. எக்கையும் போட்டுக்கோங்க. கொஞ்சம் சியா சீட்ஸ் போட்டுக்கோங்க. அப்புறம் நல்லா அதை வந்து பனானாவை மேஷ் பண்ணிக்கணும். அப்புறம் கொஞ்சமாக சின்னமன் பவுடர் போடுங்க. அதை கொஞ்சம் வாசனைக்காக போடுறோம், ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். அதுக்கப்புறம் நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். நல்லா மேஷ் பண்ணணும். நல்லா மேஷ் பண்ணிட்டீங்கன்னா ஈஸியாக இருக்கும். இப்போ வந்து நம்ம இதில் வந்து சத்து மாவு வந்து 2 டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. அதையும் போட்டு நல்லா கலக்கிக்கோங்க. அப்புறம் வந்து நீங்கள் வந்து கொஞ்சம் ப்ரோட்டீன் பவுடர் போட்டுக்கோங்க. ப்ரோட்டீன் பவுடர் வந்து குழந்தைங்களுக்கெல்லாம் ரொம்ப ஹெல்த்தியானது. ப்ரோட்டீன் பவுடர் ஒரு டேபிள் ஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. பால் கலந்துக்கோங்க. பால் ஊற்றினா தான் நமக்கு தோசை மாவு மாதிரி வரும். பேன் கேக் மாதிரி செய்ய போகிறோம். ஸோ அதனால் உங்களுக்கு தோசை மாவு பதத்துக்கு வர்றதுக்கு தேவையான பால் நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். அப்புறம் கொஞ்சமாக ஏபிசி மால்ட், ஏன்னா நம்ம வந்து ஸ்வீட்டெல்லாம் சேர்க்க போகிறதில்ல, அதுக்கு பதிலாக நம்ம வந்து ஏபிசி மால்ட்டு சேர்க்குறோம். அது வந்து நல்லா ஸ்வீட்டாகவும் இருக்கும், ஹெல்த்தியாகவும் இருக்கும். ஏபிசி மால்ட் பவுடர். அப்புறம் பால் பார்த்திங்கன்னா நமக்கு மாவு கலக்க வேண்டிய தேவையான அளவுக்கு பால் சேர்த்துக்கோங்க. இந்த ஏபிசி மால்ட்டும் உங்களுக்கு சத்து மாவும் வந்து பிரேமாஸ் மசாலா என்னுடைய சிஸ்டரோட பண்ணுறாங்க, அவங்க இதில் கிடைக்கும். நான் அந்த இது ஃபோன் நம்பரை உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன் அனுப்புகிறேன். நீங்கள் அவங்கள்ட்ட ஏபிசி மால்ட்டும் சத்து மாவும் வாங்கிக்கலாம். பாருங்கள், இப்போ நமக்கு இந்த பேன் கேக் மாவு ரெடி ஆயிடுச்சு. ஓகேங்களா? தோசை மாவு மாதிரி இருக்கணும். டெய்லி பசங்களுக்கு நீங்கள் வந்து இட்லி தோசைன்னு செஞ்சு கொடுத்தா காலையில் சாப்பிட மாட்டாங்க. இந்த மாதிரி நீங்கள் ஈஸியாக அவங்களுக்கு ஒரு பிரேக்ஃபாஸ்ட் செஞ்சு கொடுத்துடலாம். இப்போ பாருங்கள், இந்த ஒரு கடாயை வச்சுக்கோங்க. அதில் நெய் ஊற்றிக்கோங்க. நெய் போட்டு செஞ்சிங்கன்னா ரொம்ப டேஸ்டியாகவும் இருக்கும், குழந்தைங்க விரும்பி சாப்பிடுவாங்க. அப்படியே நீங்கள் கரண்டியால் எடுத்து தோசை மாதிரி பேன் கேக்கு ஊற்றிக்க வேண்டியதான். ஊற்றிட்டு சிம்மில் வச்சுட்டு கொஞ்சம் நேரம் நல்லா வேக விட்டுருங்க.
நல்லா வெந்தப்புறம் திருப்பி போட்டு வேக விட்டு எடுத்துக்கோங்க. இப்போ ரொம்ப ஈஸியாக நம்ம வந்து காலையில் குழந்தைங்களுக்கு பிடிச்சமான ஒரு ஹெல்த்தியான பிரேக்ஃபாஸ்ட்டு இட்லி தோசைன்னு கொடுத்தீங்கன்னா அவங்க சாப்பிட மாட்டாங்க. இதே நீங்கள் ஸ்கூல் லஞ்ச் பாக்ஸ் கூட கொடுத்து விடலாம். அப்படியே சாஃப்டாக இருக்கும். ஏன்னா நம்ம வாழைப்பழம் எக்கெல்லாம் சேர்த்துருக்கோம் பார்த்தீங்களா, அதனால் வந்து ரொம்ப ஈஸியாக குழந்தைங்களுக்கு சத்தான பொருள் நம்ம செஞ்சு கொடுத்துடலாம். இது பாருங்கள் எவ்வளோ சாஃப்டாக இருக்குன்னு பாருங்கள். உங்களுக்கு மாவு அரைக்கிற வேலை, ஊற வைக்கிற வேலை எதுவுமே கிடையாது. ரொம்ப ஈஸியாக நீங்கள் வந்து மாவை கலக்கி செஞ்சு கொடுத்துடலாம். சில குழந்தைங்களுக்கு வந்து அப்படியே சாப்பிட பிடிக்காது. அப்படி இருக்கிறவங்களுக்கு நீங்கள் வந்து அதில் தேனை கூட கலந்து கொடுங்க. தேன் கலந்தால் அதுவும் ரொம்ப நல்லது. இந்த மாதிரி தேனை வந்து மேலே ஊற்றிட்டிங்கன்னா அது ட்ரை ஆகாமல் அப்படியே இருக்கும். அவங்க ஸ்கூல் லஞ்ச் பாக்ஸில் சாப்பிடவும் நல்லாயிருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நீங்கள் நம்ம வீடியோவோட எண்டுக்கு வந்துட்டோம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். வீடியோ எப்படி இருந்தது எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் என்னுடைய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.